உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமில்லாமல் புதிதாக யாராவது என்னுடைய சேனலுக்கு வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக என்னுடைய சேனலுக்குள்ளே வரலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை ஒவ்வொரு பகிர்வுகளும் பகிர்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களை வந்து சேரும். அண்மையில் வந்து பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தினுடைய பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்மையான நாட்களாக மீன்பிடித்துறை சம்பந்தமாகவும் சுகாதாரத்துறை சம்பந்தமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பாராளுமன்றத்தில் விவாதங்கள். இந்த வகையில் அண்மையில் பாராளுமன்றத்தில் வந்து மீன்பிடித்துறை சம்பந்தமான விவாதத்தின் பொழுது பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட ஊழல்கள் அல்லது வந்து பல்வேறுபட்ட மக்களை ஏமாற்றுகின்ற கணக்குகள் அல்லது மக்களை ஏமாற்றுகின்ற இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமான பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இதன் பொழுது குறிப்பிட்ட அமைச்சுக்களும் சரி எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி மோதிக்கொண்ட விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இலங்கையினுடைய மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்க சொன்னால் பாராளுமன்றத்தில் அநேகமான இடங்களில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டு வருவதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. டாக்டர் archuna அவர்கள் மீது கதைக்கின்ற பொழுது அவரை வந்து நாயே அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பேசப்பட்டிருந்தால் இந்த வார்த்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து உண்மையில் வந்து பேசக்கூடாத ஒரு தகாத வார்த்தை. அதாவது ஒரு மனிதரை வந்து பாராளுமன்றத்தில் வந்து அநாகரிகமாக பேசுவதற்கு இலங்கை பாராளுமன்ற சட்டத்தின்படி எந்த விதமான தகுதிகளும் இல்லை என்று சொன்னால் இலங்கை பாராளுமன்ற சட்டத்தின்படி யாரையும் வந்து தரக்குறைவாக யாருமே பேச முடியாது. ஆனால் கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்து டாக்டர் archuna வை வந்து அண்மையில் வந்து இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பிரயோகித்தது அப்படின்றது வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளை அல்லது பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை வந்து குறிப்பிட்ட அமைச்சர் மீது வைக்க தொடங்கி இருக்கிறார்கள் சமூக வலைத்தளத்தில் கருத்துக்களை பகிர்கின்ற சகோதரர்கள். குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் மலையகத்தை சொந்த இடமாக கொண்டவர்கள். ஆனால் அவருக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து என்ன இருக்கிறது அப்படி என்று சொல்லி தெரியாது. இந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைவராகவும் இவர் இருக்கிறார். அண்மையில் பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வோடு முரண்படுகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து உங்களுடைய மாவட்டங்களில் அல்லது உங்களுடைய வீட்டுக்குள்ளே கொண்டே வையுங்கோ அப்படி என்று சொல்லி கொண்டு சொன்ன விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது குறிப்பிட்ட அமைச்சர் அவர்களால். இந்த வேளையில் குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் எந்த பகுதியில் தான் பணிபுரிகிறார், எந்த பகுதிக்காக தான் தேசிய பட்டியலில் வந்தேன் அப்படின்றதை மறந்து இவ்வாறான கருத்துக்களை வந்து பகிர்வது, அது அல்லது வந்து பாராளுமன்றத்தில் பகிர்கின்ற பொழுது அந்த விஷயங்கள் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து அதனை நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி இப்படியான அநாகரிகமான வார்த்தையை வந்து குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் பகிர்வது, இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பகிர்வது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் உங்களுக்கு அடிக்க வலிக்கிட்டோம் என்றால் நீங்கள் ஓடி ஒளிவதற்கு வந்து இடம் கிடைக்காது அப்படின்ற வகையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து சொன்னதும் வந்து இங்கே வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த வேளையில கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் சிங்கள இனவாத கட்சிகளுடன் சேர்ந்து நாங்கள் செயற்படுவோம், நீங்கள் உங்களோட பாட்டில் வந்து வாயை மூடிக்கொண்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்றதை வந்து கேட்க வேண்டும் என்கின்ற வகையில தன்னுடைய கருத்தை வந்து குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் முன்வைக்கின்றார். ஆனால் இங்கே வந்து குறிப்பிட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வந்து குறிப்பிட்ட வரவு செலவு திட்டம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து இப்பொழுது குரல் கொடுப்பதற்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பதனால் அத்தனை விடயங்களும் புட்டு புட்டு வெளியே வைக்கப்படுகிறது. எல்லா விடயங்களையும் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அது சமூக வலைத்தளங்கள் ஊடாகவாக இருக்கலாம், அல்லது வந்து இணையங்களின் ஊடாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான வகைகளில் கூட ஒவ்வொரு விடயங்களும் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. இதனால் வந்து குறிப்பிட்ட பாராளுமன்றத்தினுடைய அமைச்சராக இருக்கின்றவர் இப்படியான விடயங்களை வந்து பகிர்கின்ற பொழுது உண்மையில வந்து இது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதுவும் தமிழ் மொழி பேசுகின்ற பாராளுமன்ற அமைச்சர் அவர்கள் தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து இப்படியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவது உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் அவர்களினுடைய கதை பேச்சு அப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய கதைகள் எல்லாமே வந்து அண்மை காலங்களாக தமிழர்களை விரட்டுகின்ற அல்ல தமிழர்களை வந்து பயமுறுத்துகின்ற வகையில அவருடைய கருத்துக்கள் வந்து இடம்பெறுவதும் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்மை காலங்களாக இந்த பாராளுமன்ற அமர்வுகளின் பின்னர் அவருடைய கதை பேச்சு, அது மட்டுமில்லாமல் அவருடைய நடவடிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒவ்வொரு இடங்களிலும் வந்து மக்களுடைய மனங்களை நோகடிக்கின்ற வகையில வந்து அவர் பேசுவதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் எந்த பகுதியில் தான் பணியாற்றுகிறார், யாருக்காக பணியாற்றுகிறார் அப்படி என்றதை மறந்து, அல்லது வந்து எந்த இடங்களில் போய் நிற்கிறார் அப்படின்றதை மறந்து இப்படியான கருத்துக்களை பகிர்கின்ற பொழுது இங்கே வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்களும் வந்து மக்களிடையே இடம்பெறுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் சொல்கின்ற வசனங்கள் அல்லது அவர் பேசுகின்ற விடயங்கள் வந்து மக்களிடையே வந்து கவலையை ஏற்படுத்துகிறது. குறிப்பிட்ட அமைச்சர் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிறார் அல்லது வடபகுதியினுடைய அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து கொண்டு தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அமைச்சராக இருக்கின்ற இந்த அமைச்சர் தமிழ் மக்களினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே இப்படி கதைக்கிறார் அப்படி என்று சொல்கின்ற பட்சத்தில் தமிழ் மக்களுக்காக இவர் என்ன செய்ய போகிறார் அப்படி என்றதும் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்களும் எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களை ஒடுக்குவதற்காக வந்திருக்கின்ற சிங்கள கைக்கூலிகளாக இருப்பார்களா அப்படின்னு சொல்லி மக்களிடையே பேசப்படுகிறது. குறிப்பிட்ட அமைச்சர் வந்து ஜேவிபி கட்சியினுடைய அல்லது என்பிபி கட்சியினுடைய ஒரு குறிப்பிட்ட அரசாங்கத்தினால் வடபகுதிக்காக நியமிக்கப்பட்ட அமைச்சராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வடபகுதி மக்களை அடக்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சராகவும் இருக்கிறார். இந்த வேளையில் என்பிபி அரசாங்கத்தினுடைய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே இவருக்கு வந்து எதிராக குரல் கொடுப்பதோ அல்லது வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து அவரிடம் வந்து எதுக்காக அமைச்சர் நீங்கள் இப்படி கதைக்கிறீங்கள், நாங்கள் எல்லாருமே ஒன்றாகத்தானே பயணிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பிடுவதோ சுட்டி காட்டுவதோ கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இங்கே நடக்கின்ற ஊழல்களை சுட்டி காட்டுகின்ற பொழுது அல்லது இந்த கணக்குகளில் இருக்கின்ற பிழைகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது அல்லது வந்து தனக்கு நடந்த அநீதிகளை பாராளுமன்றத்தை சுட்டி காட்டுகின்ற பொழுது அதுக்கான தகுந்த நடவடிக்கைகளை பாராளுமன்றம் எடுக்காத பட்சத்தில் தான் இங்கே முரணான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அண்மையில் நடந்த பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் archuna அவர்கள் கேட்ட விடயங்கள் எல்லாமே தனக்கு வந்து சிறப்புரிமை அல்லது வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டரில் வந்து ஒரு நிமிடம் பேசுவதற்கு நேரம் கேட்டிருந்தார். ஆனால் இங்கே யாருமே பாராளுமன்றத்தில் இருந்த எந்த ஒரு சபாநாயகர் இருக்கலாம், பிரதி சபாநாயகர் இருக்கலாம், குழு தலைவராக இருக்கலாம், யாருமே வந்து அதுக்கான சரியான நேரத்தை கொடுக்காதன் விளைவுதான் இன்று வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட ஊழல்கள் புட்டு புட்டு வைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இவர்கள் வந்து சரியான வகையில் வந்து நேரம் கொடுத்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றிருக்க மாட்டாது அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்கது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களினுடைய குரல் நசுக்கப்படுகின்ற இடத்துல அல்லது தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய குரல் நசுக்கப்படுகின்ற இடத்துல நிச்சயமாக தன்னால் முடிஞ்சவரை அவற்றுக்காக குரல் கொடுப்பது அப்படின்றது வந்து அவருடைய தலையாய கடமையாக அவர் சொல்கிறார். நிச்சயமாக நான் யாருக்கு எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய குரலை நசுக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நான் அவற்றுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பொது வழியில வந்து சொல்லியிருக்கிறார். அதனால இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுகிற பொழுது குறிப்பிட்ட அமைச்சர் அவர்கள் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து பயணிக்கின்றோம், எல்லாருமே தமிழ் மக்களுக்காக பணியாற்றுகிறோம், நாங்கள் எல்லாருமே தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் தான் நாங்கள் பணியாற்றுகிறோம் அப்படின்றத வந்து கவனத்தில் கொண்டு பயணிக்க வேண்டும் அப்படின்றத வந்து சமூக ஆர்வலர்களாக இருக்கிற சமூக வலையொலி போராளிகளினுடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய இந்த அமைச்சரனுடைய பகிர்வுகள் அல்லது இவ்வாறான பேச்சுக்கள் அவருடைய தனிப்பட்ட விடயங்களையும் வந்து பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. இவர் வந்து சரியான முறையில் வந்து நடந்து கொள்ள பட்சத்தில் வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயும் வந்து சிலர் வந்து கதைக்கின்ற விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ அமைச்சர் இவ்வாறு தொடர்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய வெறுப்பையும் இனி வருகின்ற காலங்களில் வந்து சந்திப்பார். என்று சொன்னால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களை வந்து இவ்வளவு காலம் அவர்களுக்கு வந்து மாலை போட்டு வரவேற்று வச்சிருந்தார்கள். ஆனால் இப்படி கதைக்கின்ற பொழுது நிச்சயமாக தமிழ் மக்களும் அவர் மீது வெறுப்பை கக்குவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களில் அல்ல ஒரு சில தினங்களில் தயாராவார்கள் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எங்களுடைய தமிழர்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது அங்கே அவர்களுடைய குரல் வழியை நசுக்குகின்ற பொழுது இங்கே தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் வந்து அமைச்சர் பணியாற்றுவது அப்படின்றதும் வந்து நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் வந்து கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.